ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பச்சரிசி, நான் சின்ன டம்ளரில் தான் சேர்த்துருக்கேன். 50 கிராம் உளுந்து சேர்த்து நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். தேங்காவை அரைச்சி பால் எடுத்துக்கலாம். ஒரு 2 பால் நம்ம எடுத்துக்கலாம் அரைச்சி. ஃபஸ்ட்டு பாலை அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டாவது பால் அரைக்கும்போது 3 ஏலக்காயை சேர்த்து அரைச்சி பால் எடுத்துக்கலாம். ரெண்டாவது பாலை நம்ம வடிகட்டிக்கலாம். தேங்காய் பாலை காய்ச்சிடலாம். கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக சூடு ஏறினோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். தேவையான அளவு சீனி சேர்த்துக்குங்க. இப்போ அரிசி உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகம் சேர்க்க தேவையில்லை. நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். கெட்டியாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, மாவு அரைச்சிட்டோம். அதனால் இந்த அளவுக்கு நைஸாக மாவு அரைச்சிக்கோங்க. இந்த மாவில் சர்க்கரை 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மாவை சர்க்கரை சேர்த்த பிறகு நல்லா அடித்து கலந்துக்குங்க. இப்போ சூடான எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பாலை போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக செவந்த பிறகு நம்ம வந்து பணியாரத்தை எடுத்து தேங்காய் பாலில் சேர்த்துடலாம். சூப்பரான தேங்காய் பால் பணியாரம் நம்ம செஞ்சுருக்கோம். இது என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.